நவகிரக கோவில்களில் சிறப்பிடம் பெற்றுள்ள சூரியனார் கோவிலின் வரலாறு, பரிகார பலன்கள் ஆகியவை குறித்து இன்றைய செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். ஒடிசா மாநிலத்தில் சூரியனுக்கென பிரத்யேகமாக இருக்கிறது கொனார்க் கோவில். அதேபோல தமிழகத்தில் Kumbakonam அருகே உள்ள சூரியனார் கோவிலும் வரலாற்றில் ஒரு அடையாளமாகவே கருதப்படுகிறது. நவ கிரகங்களில் சிறப்பிடம் பெற்ற சூரியனை வழிபட விரும்புவோர் இந்த தலத்திற்கு படையெடுத்து வருவதை பார்க்க முடியும். கோவிலின் கருவறையில் உள்ள சூரிய பகவான் மேற்கு நோக்கி இருப்பதுடன் இடதுபுறத்தில் உஷாதேவி மற்றும் வலதுபுறத்தில் சாயாதேவியுடன் மணக்கோலத்தில் காட்சி தருகிறார். சூரியனுக்கு உருவ வழிபாடு உள்ள ஒரே கோவில் இது என்பது கூடுதல் சிறப்பு. தொழு நோயால் பாதிக்கப்பட்ட காலவ முனிவர் தன் நோய் நீங்க வேண்டி நவகிரகங்களிடம் வழிபாடு நடத்தியதால் அவரின் நோய் நீங்கியதாம். இதனால் ஆத்திரமடைந்த பிரம்மதேவன் சிவபெருமானின் ஆணைப்படி மக்களுக்கு பாவ புண்ணியங்களை மட்டுமே வழங்க உத்தரவிட்டும் கீழ்ப்படியாமல் வரம் தரும் அளவிற்கு சென்றதால் தொழுநோய் ஆட்கொள்ளட்டும் என நவகிரகங்களுக்கு சாபமிட்டாராம். அதன்படி பூலோகத்திற்கு வந்த நவகிரகங்கள் வெள்ளை எருக்கு வனத்திற்கு வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்ததாகவும், அவர்கள் முன் தோன்றிய சிவபெருமான் இந்த தலம் இனி உங்களுடையது, உங்களை வணங்கும் பக்தர்களுக்கு எப்போதும் அருள் பாலிக்க வேண்டும் என கூறியதாக தல வரலாறு தெரிவிக்கிறது. இதனாலேயே இந்த கோவிலில் மூலவரை சுற்றி மற்ற கிரகங்கள் தனித்தனி சன்னதிகளில் காட்சி தருகிறார்கள். இந்த கோவிலின் தல விருட்சமாக வெள்ளருக்கு இருக்கிறது.
Suryanar Kovil என்னும் க்ஷேத்திரம் தமிழ்நாட்டிலேயே உலகத்திலேயே சூரியனார் கோவில் அப்படிங்கிறது இந்த ஒரு கோவில் தான். எல்லா சிவாலயத்திலுமே சூரியன் சந்திரன் இருக்கும். ஆனால் சூரியன் அப்படிங்கிறது உலகத்துல இந்த ஒரு சூரியன், சிவசூரிய பெருமான் அப்படின்னு பேரு. எல்லா இடத்துலையும் சூரியன் வந்து கிழக்கு பார்த்திருப்பார், இங்கே மேற்கு பார்த்திருக்கிறது விசேஷம்.
தமிழ் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை மகா மண்டபத்தில் எழுந்தருளும் சூரிய பகவானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். இருதய நோய், கண் நோய்கள் உள்ளிட்ட நாட்பட்ட நோய் இருப்பவர்கள் சூரிய பகவானை வழிபட்டால் குறைகளை நீக்கி அருள் வழங்குவார் என மக்கள் நம்புகிறார்கள்.
சூரியன் புத்திரகாரகன். ஒரு அப்பாவுக்கு உடம்பு முடியல அப்படின்னா அந்த குழந்தைகள் வந்து சூரிய பெருமானுக்கு அர்ச்சனை பண்றதுனாலயோ அபிஷேகம் பண்றதுனாலயோ ஹோமம் பண்றதுனாலயோ அவருடைய நிவர்த்தி ஆறுது இந்த க்ஷேத்திரத்தின் மகிமை. இங்கே பல நாடுகள்லேருந்து இங்கே வராங்க. ஏன் அப்படின்னா சூரியனார் கோயிலுங்கிறது உலகத்திலேயே இந்த ஒரு கோவில் தான், வேறு எங்கேயுமே கிடையாது. அது இந்த க்ஷேத்திரத்தில் விசேஷமான ஒரு க்ஷேத்திரம் ஆறுது. அந்த தசா காலத்தில் அந்த சூரிய புத்தியில வந்து தரிசனம் பண்ணக்குள்ள அவருடைய அனுகிரகங்கள் இங்கே கிடைக்கிறதா ஐதீகம்.
இங்கு சாந்த சுரூபமாக கைகளில் செந்தாமரை மலர்களை ஏந்தி காட்சி தருகிறார் குரு பகவான். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி தினங்களிலும் மக்கள் கூட்டம் இங்கு அதிகமாக காணப்படும். தினமும் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் கோவிலின் நடை திறந்திருக்கும். Kumbakonam த்தில் இருந்து பூம்புகார் செல்லும் சாலையில் சூரியனார் கோவிலுக்கு நீங்கள் செல்லலாம்.